அடி
Latest name, super name.
Latest பேர், சூப்பர் நேம்.
ஆமா, latest name.
ஏன் தமிழே பேச மாட்டியா?
No Tamil, only for English.
Only
English, Hindi, Telugu, Malayalam, Kannada. No Tamil.
மலையாளத்துல பிறந்துக்கிறாரு இவரு. மலையாளக்காரரு.
Tamil ஒரு வாக்கியம் தவிர ஆங்கிலம், கன்னடா, ஹிந்தி எல்லாம் பேசுவேன்.
Ah yes,
இது இங்கிலீஷா?
this is English.
Ah,
Hindi चाहिए तुमको? क्या चाहिए बोलो, मैं जल्दी जल्दी बोल रहा, क्या कर रहे बोलो.
இப்போ ஹிந்திக்காரனுக்கு பிறந்துக்கிறாரு.
ए शैतान, ஏ சினாலிக்கு பச்சா நம்மளுக்கு வச்சுக்கிற கொட்டை நசுக்கி போடுவோம்.
இது ஹிந்தி,
இது ஹிந்தி.
கன்னடா, தெலுங்கு.
தெலுங்கு தெலுங்கு ఏమిరా రే అనన్న బట్ట దొంగన కొడక, ఏం చేస్తావురా?
தெலுங்கு ஆ,
గమ్మునుండు, గుద్ద మూసుకుని గమ్మునుండురా ఎర్ర కొడక, లంచ కొడక.
இது தெலுங்கு. மலையாளம்.
മലയാളം എടാ മോനെ മിണ്ടാതിരിക്ക്, അല്ലെങ്കിൽ നിന്നെ ചവിട്ടി കൊല്ലും ഞാൻ.
ஆ, ஐயோ,
ബ്ലാഡി നോൺസെൻസ് കോൺട്രിബ്യൂട്ട്.
ஏய் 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 ஏய், கேரளா பேசி அப்புறம் இங்கிலீஷ் வேறு பேசுகிற.
എന്താ വെറുതെ വെറുതെ എന്തിനാ വർത്തമാനം പറയാണ്? മിണ്ടാതിരിക്കടാ, മിണ്ടാതിരിക്കടാ, നോൺസെൻസ്.
புரியல
എനിക്ക് കോന്നനെ ചവിട്ടി കളഞ്ഞ നിന്നെ.
எனக்கு, தெரியல.
ആ കരിമൂഞ്ചി കട്ട. What is this stupid nonsense?
நீ சொல்றது எனக்கு புரியல.
நம்மளுக்கு புரிய எங்க புரிய? இது கேரளா மொழி பேசுகிறாளே. ஆ, கன்னடா பேசுகிறாளே. கன்னடா பேசுவியா?
ஏ தமிழ் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் சொல்றேன்.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பே பேசுவேன்.
ஆமா,
அப்படியா? சரி, உன் பேர் நடி?
என் பேர் கேட்கிறேன்.
ஆ,
என் பேரு நான் டீட்டெயில சொன்ன உனக்கு புரியும்.
ஆமாம், டீட்டெயிலாக தான் சொல்லணும், பேர் சொல்லணும்.
My name is, my daddy name is,
ah, உன் பேர் கேட்டேன்.
உன் பேரு என்னம்மா?
yes, wait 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 wait.
Ah ah, wait பண்ண சொல்கிறா. ஆ ஆ,
எங்க நான் எங்க அப்பா பேரு எங்க அம்மா பேரு சொல்லிட்டு அப்புறம் என் பேர் சொல்றேன்.
ஓ சரி, சொல்லுங்க.
எங்க அம்மா பேரு சில்பா செட்டி.
சில்பா செட்டியா?
சில்பா சட்டி.
உன் வாய் பேரு சொல்றா நீ சில்பா செட்டின்னு. ஏய், சில்பா சட்டி உங்க அம்மா பேர்.
எங்க அம்மா பேரு சில்பா செட்டி.
சரி, உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேரு சுனில் செட்டி.
எல்லாம் சட்டில செய்துதா?
நீ வாயமுற பொட்ட தேங்காய் மூடி எடுத்து அடிப்பு ஒண்ணு. நான் இனிமேல் பேசுறேன். மரியாதை கேட்டுற மாநகர் கோவத்துல இது வேற ஏத்துட்டு நான்.
ஏய், உங்க அம்மா பேரு சில்பா சட்டி, உங்க அப்பா பேரு சுனில் சட்டி, உன் பேரு என்ன சட்டி?
ஆ ஆமா, சுனில் செட்டி. என் பேரு கோயம்பு செட்டி.
சே, இது மாதிரி பேர் வைப்பாங்க, வேற பேர் எதனா வச்சிருப்பாங்கடி.
எங்க அம்மா வயிற்றுல நான் இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு கர்ப்பவேதனை போதும்.
ஆ, கர்ப்பம் எதனா வந்துருச்சு.
கர்ப்பவேதனை நான் கால் எட்டி வச்சிட்டேன் எங்க அம்மா.
ஆ, கர்ப்பத்தில் இருக்கும்போது வயிற்றுல எல்லா எல்லா குழந்தையும் தாய்மார்களையும் கர்ப்பத்தில் இருக்கும்போது அந்த எட்டு மாதம் ஒன்பது மாதம் வருது குழந்தைய எட்டி வைப்பது வழக்கண்டி.
வயிற்றுல இருக்கும்போது எங்க அப்பா பதறாரு, ஐயோ நம்ம பொண்டாட்டிக்கு வயிற்று நோவு வந்துச்சு, நம்ம என்ன பண்ணணும்?
ஏன்? ஆ ஆ ஆ
கார்ல கூட்டு போனோம். எங்க அப்பா ஊர்ல கார் தர கார் கிடைக்கல.
காரு கடிக்கலையா?
ஆ செல்போன்ல ஓலா கார் புக் பண்றார். ஓல் கார்
சரி, ஓலா கார் புக் பண்ணாரு.
ஓலா கார் அது வரல.
ஆ ஆ
எங்க அப்பா ஒரு வண்டி டிரைவர், முன்னாடி நீட்டா இருக்குமே.
என்ன வண்டி ஓட்டுறாரு உங்கப்பா? ஜேசிபியா?
No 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 no, நீட்டா நீட்டா.
ஓ, அந்த ஸ்கிரீனா? Screen screen.
Ah yes yes, Kiran Kiran Kiran.
உங்க அப்பா கிரேன் ஓட்டுறவரா?
Ah very brain lady, super lady, stupid பாடு. Kiran Kiran
உங்க அப்பா கிரேன் ஓட்டுறாரு.
கிரண் டிரைவர்.
சரி.
அவசரத்துக்கு வேணும்னு எங்க அம்மா வண்டி தூக்கி போட்டு போறாரு.
ஆ கிரேன்ல உங்க அப்பா ஓடி போறாரு.
ஹாஸ்பிட்டல் கிட்ட போறாரு.
ஆ பிறந்துட்டேன்.
நான் பிறந்துட்டேன் வண்டியில, நான் வண்டியில பிறந்துட்டேன்.
ஏ ஆ ஆ
சரி, வண்டியில பிறந்த பொண்ணுக்கு அந்த வண்டி நாம பேர் வைக்கணும்.
பேர் வைக்கணும்.
என்ன பேர் வச்சார்?
ஆ என்ன பேர்?
வண்டி பேர் வச்சார்.
வண்டி பேர் வச்சாரு.
ம் ஏ ஸ்டூபிட் நான்சென்ஸ்.
என்ன பேர் கிரேன்னா? ஆ
தனியாக கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது.
வேற எப்படி கொண்டும்?
எங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி பார்த்துக்கிறதுக்கு எவ்வளோ வேலை செஞ்சிருப்பாரு எங்க அம்மா.
ஆமா. ஆ ஆ
ஆகையாலே எங்க அம்மா பேர் சேர்த்து கூப்பிடும்.
உங்க அப்பா பேரு சேர்த்து கூப்பிடணும்.
ஆமா, ஓம் சக்தி முருகேசன்.
உங்க அப்பா பேர் என்ன? ஓம் சக்தி முருகேசன்.
எங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட் எழுத்துனா ஓ.
ஓம். ஆ
என் பேர் என்ன?
கிரேன்.
சரி சொல்லு.
ஓ கிரேன்.
உனந்தம்பி இந்த அனுப்பு.
ஏன்
என் பேர் என்ன?
உன்னுடைய பேர் ஓ கிரேன்?
நானாவா நானா? என் பேர் என்ன?
என்ன பேரு? என்ன பேர் பேரு? ஆ கரெக்டாக சொல்லுங்க. கொஞ்சம் என்ன பேரு? ஆ
அவங்க சின்ன பசங்க வானா.
ஏய், நீ சொன்ன பேரு ஓக்கிரன் என்பது உன்னுடைய பெயர்.
ஆமா.
ஆ
ஏய், நான் இங்க எதுக்கு வந்துக்கிறேன்?
இப்ப அது மாதிரி பேர் தான் வைக்கிறாங்க எல்லாமே.
நான் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிறேன்?
தமிழ்நாட்டுக்கு ஏமாந்துக்கிறேன்.
உங்க கள்ளு சாராயம் கத்துக்கு வந்துக்கிறேன் நானும்.
எது
கள்ளு சாராயம்.
ஏன் கள்ளு சாராயம் சே கலாச்சாரத்தை தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை கற்றுக்க வந்துக்கிறேன்.
ஓ ஓ எஸ், இந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் I don't like this, I don't like this.
ஆ Like பண்ணலையா தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை?
ஏ ஒரே ஆளை கட்டிக்கின்னு ஒரே புள்ள பார்த்துக்கின்னு ஒரே வீட்டுல கூட பண்றீங்க.
ஏன்? அடப்பா.
நம்ம லண்டன் வந்து பாரு, அங்க அப்படி இல்லை.
ஆ எப்படி
இஷ்டமா இருந்தா ஒட்டிப்போ, கஷ்டமா இருந்தா கட் பண்ணி விட்டுருவோம்.
இந்த மாதிரி?
ஆ இங்க பாரு, இந்த தமிழ்நாட்டு கள்ளச்சாரத்துல தாலி காட்டி சுத்துறீங்க, நாங்க காலியா சுத்துறோம் பாரு.
ஆ ஆமா.
பெண்ணா பிறந்தவ தாலி கட்டினதை தாண்டி கட்டின கணவனுக்கு தன்னடக்கத்தோடு பெண்கள் வாழ முடியும்.
ஏ வாட்டு கல்லு இது வேற குத்துதுப்பா.
ஏ தாலி இல்லாத பெண்ணும் வேலி இல்லாத பயிரும் ஒண்ணுன்னு சொல்வார்கள்.
ஆ, you don't like this தமிழ்நாட்டு கலாச்சாரம்.
ஆமாண்டி. ஆ ஆ
லண்டன் ஃபாரின் வந்து பாரு, இஷ்டமா இருந்தா மாட்டிக்கிறாங்க, கஷ்டமா இருந்தா கைட்டு போட்டுறாங்க. இது வரைக்கும் எனக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டு கல்யாணம் ஆயிருக்குது.
படிப்பாவி, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் சொன்னா புடிச்சி எடுத்து உள்ள விட்டு லட்சம் வச்சு அடிப்பாங்க தெரியுமா?
எங்க இங்க ட்ரை உன் ட்ரெஸ் பாரு, இன்னும் பர்தா போட்டுன்னு வந்துக்கிறேன்.
ஆ ஏன் என்ன
Very bad, I don't like this.
பர்தாவா? ஏய், சேலை என்பது தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய கலாச்சாரம், பெண்களுக்கு கொடுத்தவது
ஏ உன் கல்லு சாரா எனக்கு பிடிக்கல.
கலாச்சாரம் டி கலாச்சாரம். பல்லு சாராயம் பிடிக்கிறியா?
என்ன பாரு பெரியாகறேன், காத்து வரலாம் தூக்கிட்டு காத்து.
ஏய் போடி, அனசரம் பட்சவள. ஆ ஆ போடி.
இங்க பாரு, ஒரு மூஞ்சி நல்லா இல்லை, எல்லாம் பர்தா போட்டு வந்துட்டுக்குதுங்க.
எல்லாம் அழகா இருக்குதுடி. ஏய், இன்னைக்கு இன்னும் மழை வருமானு தெரியல. இவ்வளோ அந்த ஊர் ரெட்டி ரெட்டி பாலத்தில் அமைதியாக கூத்து பார்க்குறாங்க.
எனக்கு ஆச்சரியமாகுது.
ஆமா, அடுத்து குடும்பம் சொல்லிட்டு தம்பி விநாயகத்துக்கிட்ட இப்போ அந்த ஊரப்பா கூத்து வாங்கி கொடுக்குறேன் வானாப்பா அப்படின்ட்டு.
சீக்கிரம் பேசி முடிச்சாரு குத்துது.
போடி.